ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது Navamooligaiyagத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா உங்களுக்கு 29ஆம் தேதி வருது. 28ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 4 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் Navamooligaiyagம்னா என்ன, இதுக்கு எப்படி ப்ரொசீஜர், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இது என்ன மாதிரி முறைங்கிறது இந்த 4-5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Navamooligaiyagம்னா என்னென்னு தெரியல, நாங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், எப்படி பெயர்கள் கொடுக்கணும், இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா இதுலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அவசியம் உங்கள் ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கோத்திரம் போட்டு அனுப்புங்க. சரிங்களா? ஆல்ரெடி இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம சொல்லியிருக்கோம். பல பேரோட அனுபவங்கள் இருக்குது. ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் வீடியோஸ்லாம் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இது புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலன்னா இந்த மாதிரி முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி கூட நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நிறைய விஷயங்கள் நடக்கணும். நம்மளும் எதேதோ நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும். இது பண்ணுறது, அது பண்ணுறது, நம்மளால் எதெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எந்த ஒரு ரூலுமே கிடையாதுங்க. எந்த ரூல்ஸுமே இல்லாமல் எளிமையாக நம்ம வீட்டிலேருந்து ரிலாக்ஸ்டாக பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு சுவிட்ச் நம்பரை பயன்படுத்தி இந்த முறையை நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். சரிங்களா?
அக்கா, மாமாக்கு இப்போ பிஆர் கிடைக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட நான் போட்டிருந்தேன்லக்கா Navamooligai. இப்போ மாமாக்கு பிஆர் அப்ளை பண்ணுறது கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் வந்து அங்கே வேலை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் மெயினாக நம்ம பேசினோம். இப்போ மாமாக்கு அங்கே 2 வருஷத்துக்கு வேலையும் கொடுத்து ப்ரொமோஷனும் கொடுத்துருக்காங்கக்கா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா. ஐயாக்கும் நன்றி, அம்மாக்கும் நன்றி. தேங்க்ஸ்க்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க கேட்ட விஷயம் எப்படியோ சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்கள மாதிரியே உங்களுக்கும் எல்லா விஷயங்களும் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahi அன்னைக்கிட்ட நம்பிக்கையோட கேளுங்க, எந்த விஷயம்னாலும் பண்ணி கொடுப்பாங்க. சரி, ஓகேங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் அது என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, எந்த ஒரு ரூலுமே இல்லாமல், அதாவது நீங்கள் எந்த ஃபுட்டு வேணாலும் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம், எந்த சுச்சுவேஷனில் வேணாலும் இருக்கலாம், எங்கே இருந்து வேணாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? மோஸ்ட்லி வீட்டிலேருந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நான் சொல்கிற டைமிங் அந்த மாதிரி, அதனால் வீட்டிலேருந்து பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இந்த முறை செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் வந்து இரண்டே இரண்டு எலுமிச்சம்பழம் வேணுங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த எலுமிச்சம்பழமே எடுத்து வச்சுக்கோங்க. பழுத்ததாக இருந்தாலும் சரி, இல்லை காயாக இருந்தாலும் சரி. காயாக இருந்தால் கொஞ்சம் பரவாயில்ல. காயினா ரொம்ப பச்சை காயாக இல்லாமல் மீடியமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் இருக்கிற மாதிரி 2 எலுமிச்சம்பழம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. சரிங்களா? இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறோன்னா, எலுமிச்சம்பழம் வச்சு நம்ம தாந்திரிக ரீதியாக நிறைய முறைகள் வந்து நம்மளால் செய்ய முடியும். இதை வந்து ராஜக்கனின்னு சொல்லுவாங்க.
பல வகையிலையும் தாந்திரிக ரீதியாக நிறைய விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுமா அந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழம் ஒருத்தர் வீட்டில் இருக்குன்னாலே நிறைய தீய விஷயங்கள் அவங்க வீட்டுக்குள்ளே அண்டாது, நிறைய விஷயங்கள் வெளியே போயிடலாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இது நம்ம நினைக்கிற விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இது பல பேருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தாந்திரிக முறைகள் நீங்கள் switchword, ஸ்விட்ச் நம்பர்ஸ் இந்த மாதிரிலாம் பயன்படுத்துகிறோம்னா அதெல்லாம் வந்து ரெகுலராக கொஞ்சம் செஞ்சு பார்க்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் ஏகப்பட்ட பேத்துக்கு கொடுத்துருக்குங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது கூட ஒரு ஸ்விட்ச் நம்பர் பயன்படுத்தி தான் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம செய்ய போகிறோம். இதை வந்துட்டு தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு, அதாவது குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது 3 நாள், 5 நாள், 9 நாள், 7 நாள், 11 நாள், சில பேர் 31 நாள், இப்படி உங்களுக்கு வந்து ஒற்றைப்படையில் எத்தனை நாள் இதை வந்து கண்டினியூ பண்ண முடியுமோ அத்தனை நாளை கணக்கு வச்சு இந்த முறையை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் இதுக்கு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். நல்ல மனசார நம்பிக்கையோட நான் செய்கிற விஷயம் நடந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மட்டும் நீங்கள் இதை செஞ்சாலே போதும், அதுவே உங்களுக்கு பளிச்சு காமிச்சிரும். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஒரு 2 எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க, சரிங்களா? 2 எலுமிச்சம்பழம், ஒரு வெள்ளை பேப்பர், ஒரு சிகப்பு பென்னு, இது மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு அந்த பேப்பரில் எழுதி வைக்கணும். ரெட் கலர் பேனாவால் சும்மா ஒரே ஒரு வாட்டி எழுதி வைக்கணும். எந்த டைமுக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த நாள் முடியறதுக்கு முன்னாடி வர ஒரு 10 நிமிஷம், 12 மணியோட நம்ம நாள் முடியுமா வெள்ளிக்கிழமை? அந்த 12 மணிக்கு முன்னாடி இருக்க கடைசி 10 நிமிஷத்தில் இப்போ நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் செஞ்சு முடிச்சிருக்கணும், சரிங்களா? வெறும் 10 நிமிஷம்தான். அந்த 10 நிமிஷம் ரொம்ப ரொம்ப வேல்யூவான ஒரு டைமிங்காக பார்க்கப்படுது. இந்த 10 நிமிஷத்தில் நீங்கள் கேட்குற விஷயம் நடந்தாலும் ஆச்சரியப்படக்கில்லைங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான டைமிங் தான் இந்த கடைசி 10 நிமிஷம் அப்படிங்கிறது. ஸோ இந்த நேரத்தில் இப்போ நான் உங்களுக்கு இந்த எழுத்து காமிச்சிருக்கேன் இல்லையா, இதை வந்துட்டு ஸ்விட்ச் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்விட்ச் நம்பர்ஸை நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, 2 எலுமிச்சம்பழத்துலையும் ஒரு ஒரு வாட்டி ரெட் கலர் பேனாவை பயன்படுத்தி எழுதி வைங்க. ரெட் கலர் பென்னோ அல்லது ரெட் கலர் மார்க்கரோ எது இருந்தாலும் சரி, ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த எண்ணெய் ஒரு ஒரு வாட்டி அந்த எலுமிச்சம்பழத்தை எழுதி வச்சிடணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேப்பரில் அந்த ஒயிட் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்கன்னு, அதில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் எலுமிச்சம்பழத்தில் எழுதுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த ஒயிட் பேப்பரில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அதை இப்போ நான் பிக்சரில் காமிச்சிருக்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஸ்விட்ச் நம்பரை ஒரு வாட்டி பயன்படுத்தி எனக்கு 3 நாளைக்குள்ளே 3 லட்ச ரூபா வேணும், சும்மா உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் எந்த விஷயம் நடக்கணுமோ, எத்தனை நாளில் நடக்கணுமோ அந்த நாளை சேர்த்து இதில் எழுதணும். 3 லட்ச ரூபா 3 நாளைக்குள்ளே வேணும்னு அதில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கணுமா, எனக்கு 31 நாளுக்குள்ளே வேலை கிடைக்கணும். ஒற்றைப்படையில் அந்த நம்பர் எழுதணுங்க, எத்தனை நாளுங்கிறது ஒற்றைப்படையில் இருக்கணும்.
7 நாளுக்குள்ளே எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கணும், 9 நாளுக்குள்ளே எனக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விஷயம் நடக்கணுமோ அதை இந்த மாதிரி ஃபார்மேட்டில் ஒரே ஒரு வாட்டி சும்மா எழுதி வச்சா போதும். அந்த வெள்ளை பேப்பரில் இந்த எலுமிச்சம்பழத்துலேயும் இப்படி வந்து நீங்கள் எழுதி வச்சாச்சு. எலுமிச்சம்பழத்தில் கோரிக்கை எழுத வேண்டாம், சுவிட்ச் நம்பர்ஸை மட்டும் எழுதி வச்சா போதும். இப்போது இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, எலுமிச்சம்பழத்தில் ஃபஸ்ட்டு நாள் நம்ம செய்கிற அன்றைக்கி மட்டும் எழுதினா போதும். இந்த பேப்பரில் ஒரு வாட்டி எழுதி வைங்கன்னு சொன்ன இல்லையா, அது நீங்கள் ஒற்றைப்படையில் எத்தனை நாள் கண்டினியூ பண்ணுறீங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 3 நாளைக்கு நீங்கள் எழுத போகிறீங்க, இல்லை 5 நாளைக்கு எழுத போகிறீங்கன்னா அந்த பேப்பரோ ஒரு நோட்டோ ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க. அதில் டெய்லியும் நான் சொன்ன அந்த 12 மணிக்கு முன்னாடி வர 10 நிமிஷத்தில் டெய்லியும் அந்த கோரிக்கையை ஒரு ஒரு வாட்டி நீங்கள் எழுதி வச்சா போதும். 3 நாளைக்குனா 3 நாளைக்கு தொடர்ந்து ஒரு ஒரு வாட்டி அந்த பேப்பரில் எழுதி வச்சா போதும். அந்த 10 நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை தொடங்குறது வெள்ளிக்கிழமை தொடங்கணும், இதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த பேப்பரை மடித்து உங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் கூட சுவாமிகிட்ட வைக்கிறேன்னா வச்சுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழத்தில் 2ல் 1 உங்கள் சுவாமி ரூம்லையோ அல்லது உங்கள் பெட்ரூம்லையோ எங்கேயாவது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தில் உங்கள் பர்ஸில் கேரி பண்ணிக்கோங்க. உங்கள் பர்ஸ்லையோ இல்லை பையில் எங்கேயாவது வெளியே போவீங்கல்ல, அப்போ எடுத்துகிட்டு போய்க்கோங்க. நீங்கள் அது எந்த விஷயத்துக்கு போகிறீங்களோ, யார்ட்டையா நீங்கள் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம், இல்லை அவங்கள மீட் பண்ண போகிறீங்க, அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும்னு நினச்சிட்டு அதை உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுக்கோங்க, வீட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. இவ்வளோ தாங்க. இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சுட்டா போதுங்க. நீங்கள் அது எத்தனை நாளுக்குள்ளே அந்த பேப்பரில் எழுதி வச்சுருக்கீங்களோ அத்தனை நாளுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நடந்துடும். நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி சுவிட்ச் நம்பர்ஸ்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா மனசார நம்பிக்கையோடு செய்யணும். கண்டிப்பாக நடந்துடும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து இதெல்லாம் கொடுக்கும். சரிங்களா? அதுவும் நான் சொன்ன அந்த டைமிங் வந்து ரொம்ப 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 பவர்ஃபுல்லான டைமிங். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரில. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் அது தொடங்குற ஒரு 10 நிமிஷம், நைட் அது முடிகிற ஒரு 10 நிமிஷம், ரொம்ப ரொம்ப கடைசி 10 நிமிஷம் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நேரமாக வந்து பார்க்கப்படுது. அந்த நேரத்தில் நம்ம பல விஷயங்களை ட்ரை பண்ணும்போது அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த டைமிங்கில் மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த முறையும் அதான் நீங்கள் செய்ய போகிறீங்க. வெள்ளிக்கிழமை தொடங்கி சனி ஞாயிறு நான் சொன்ன மாதிரி இந்த ஒற்றைப்படையில் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். தொடங்குறது வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். சரிங்களா? இவ்வளோ தாங்க இந்த விஷயமே. இது செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா சப்போஸ் அந்த விஷயம் நடந்துருச்சு, அந்த 3 நாளைக்கு அப்புறமோ இல்லை 7 நாளைக்கு அப்புறமோ இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா கிணறு இருக்குன்னா கிணத்துல போடலாம், இல்லைன்னா ஏதாவது ஓடுற தண்ணி அந்த மாதிரி இடத்துல அதை தூக்கி வீசிடுங்க. அந்த பேப்பர் நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த பேப்பரையும் தூக்கி வீசிடுங்க. அவ்வளோதாங்க விஷயமே. ரொம்ப சிம்பிள், ரொம்ப எஃபெக்டிவும் கூட. அவசியம் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.